வணக்கம். இந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அமையுது. நான் நிறைய யூடியூப் சேனல் பார்ப்பேன், அரசியல் பார்ப்பேன், சினிமா பார்ப்பேன், மொபைல் சம்மந்தமாக பார்ப்பேன், எலக்ட்ரிக்கல், சமையல், இந்த ஜானரில் தான் வீடியோ பார்க்கணும் அப்படின்றது இல்லை. எனக்கு எல்லா வீடியோவுமே வந்து பிடித்தமான வீடியோ தான். அது நல்லதாக இருந்தால், நமக்கு பயனுள்ளதாக இருந்தால். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் தமிழர்களே, தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம், ஹாய், வணக்கம் கேக்ஸ் அப்படின்னு பல விதமாக ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து சாட்டா வணக்கம் அப்படின்றதுலேருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா எனக்கு எப்படி எப்படி ஆரம்பித்து கொண்டு போகிறதுன்னு ஒரு குழப்பம், அதனால தான். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு யோசனை, கோயிலில் போயிருக்கும்போது ஒரு சின்ன யோசனை எனக்கு வந்தது. என்ன யோசனைனா, கடவுள் மறுப்பு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. கடவுள் மறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த கடவுள் மறுப்பை வந்து யார் தெரிவிப்பா அப்படின்னா, தன்னோட ஆசைகள் நிறைவேறாம, தன்னோட வேண்டுதல்கள் நிறைவேறாம, சுற்றுப்புறத்துல வந்து ஏழை எளியவர்கள் வந்து கஷ்டப்படுறத பார்த்து, உயிரினங்கள் வந்து துன்பப்படுறத பார்த்து, ஊ ஊனமாக பிறந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தா இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்றது அவங்களோட வாதம். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த வாதம் வந்து வேற மாதிரி போயிருச்சு. சாப்பாடு சாப்பிட்றது முதற்கொண்டு போய் தொட்டு பேசிகிட்டு இருக்காங்க. புலால் உண்ணாமை, மாட்டுக்கறி தான் நான் சாப்பிடுவேன், மாட்டுக்கறியும் நான் சாப்பிடுவேன், மாட்டுக்கறியை வந்து நான் கோயில்கிட்ட தான் வந்து விற்பேன், சாமி வந்து வேணான்னு சொல்லுதா, சாமி வந்து உங்கள்கிட்ட கேட்டுச்சா, காது குத்த சொல்லி கேட்டுச்சா, மூக்கு குத்த சொல்லி கேட்டுச்சா, மொட்டை அடிக்க சொல்லி கேட்டுச்சா அப்படின்னு இன்னைக்கு பல விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த கடவுள் மறுப்பு பேசுகிறவங்க, இன்னைக்கு கடவுள் மறுப்பு பேசுகிறவங்க அதுக்கு தகுதியானவர்கள் தானா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதில் ஒரு லட்சம் பேர் இருந்தால் அதில் ஒருத்தர் இருக்கலாம் தகுதியான ஆள். ஏன்னா அப்படி பேசுகிறவங்கள்ட்ட இன்னைக்கு வந்து கோடான கோடி பணம் இருக்கு. எதற்காக கடவுள் மறுப்பு அப்படிங்கிறதுக்கு நான் முன்னுக்கே விளக்கம் சொல்லிட்டேன். இப்போ நிஜமாவே அவங்க கடவுள் மறுப்பாளர்களாக இருந்தா இந்த பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் பார்த்து மனம் வெதும்பணும், அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு துடிக்கணும். ஆஹ் கடவுள்ன்ற ஒருத்தர் கிடையாது, மனித நேயம்தான் இருக்கு, அதற்காக வந்து மனித நேயத்தை நம்ம வந்து காக்கணும், நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறங்கி செய்யணும். நான் அப்படி எதுவும் பார்க்கல. கடவுள் மறுப்புங்கிறது வந்து இங்க இந்து மத ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் போய்கிட்டு இருக்கே தவிர, எதுக்காக கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒரு வெறுப்பு, கடவுள் மேல ஒரு வெறுப்பு உண்டாச்சு அப்படிங்கிற விஷயத்தவே இன்னைக்கு விட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுதான் உண்மை.
அப்போ கடவுள் இருக்காரா ஆஹ் இல்லையா அப்படின்னு என்னைய கேட்டா, கடவுள் இல்லை. அதுக்காக நான் கடவுள் மறுப்பாளரா இல்லை கடவுள் வெறுப்பாளரா அப்படின்னா ஆம், அதுவும் இல்லை. அதுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். கடவுள் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை, உணர்வு, அவ்வளவுதான். அவர் நமக்கு வேலை வாங்கி கொடுக்க போறதோ, இல்லை கல்யாணம் பண்ணி வைக்க போறதோ, இல்லை குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கோ, இல்லை நம்மளை கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கோ அவர் எந்த விதத்துலையும் உதவி பண்ண போறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த உலகத்துல வந்து எவ்வளவோ இருக்கு. அந்த விதத்துல பார்த்தா ஒருத்தனுக்கு வந்து அஹ், நல்ல வாகனங்களை, ஒரு புது புது வாகனங்களை ஓட்டணும் அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒருத்தனுக்கு வந்து சினிமா, அவனுக்கு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சினிமா, அவனை புல்லரிக்க வைக்கக்கூடிய ஒரு எமோஷனலை உண்டாக்கக்கூடிய, சிரிக்க வைக்கக்கூடிய சினிமா, அந்த மாதிரி சினிமா மோகத்துல போய் அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு அஹ், ஒரு ஆனந்தம் இருக்கும். அதில் நடிக்கிறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு நம்மளை மாதிரி ம், நம்ம பேசுகிறத நம்ம நடிக்கிறத மக்கள் பார்த்து பாராட்டணும் அப்படிங்கிறதுல அதில் ஒரு சந்தோஷம். அஹ் உதவுறதுல, அஹ் ஏழை எளியவர்களுக்கு, முடியாமல் ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கு உதவுறதுல ஒரு சந்தோஷம். அந்த உதவுறத ஒரு நாலு பேர் பாராட்டணும், அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம் வரும் மக்களுக்கு. அப்புறம் ஒரு அழகான பெண்களை ரசிக்கிறதுல, அந்த அழகான பெண்களை அடையணும்னு நினைக்கிறதுல, தவறான வழியில போய் அடைய முயற்சி பண்றது, இந்த மாதிரி வந்து சந்தோஷங்கள் வந்து பல வகையா போய்கிட்டு இருக்கு. நல்ல உணவு சாப்பிட்றது, இல்லை நல்ல உணவை சமைச்சு நாலு பேர்த்துக்கு கொடுக்கறது, பணம் பணம் வந்து ஆஹ், ஏகப்பட்ட பணத்தை வந்து ஈட்டணும், நம்ம அக்கௌண்ட்ல வந்து எவ்வளவு பணம் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு, அதாவது நம்ம வந்து ஒரு நூறுக்கும் இரநூறுக்குமே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு பேசுற அளவுக்கான ஒரு பணத்தை சேர்க்கணும் அப்படின்றது. அப்புறம் இடம், இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு தேவையான அவனோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான இடம். அவன் விவசாயமே பண்ணிட்டாலும் ஒரு வீடு கட்டிட்டாலும் அஹ் மிதமிஞ்சி அவன் அவனுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இடம் இருந்துட்டாலும் அடுத்தடுத்தடுத்து இடம் வாங்கிக்கிட்டே போவாங்க. எத்தனை ஏக்கர் அவங்க பேர்ல இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி சேர்க்கறதுல ஒரு சந்தோஷம். அஹ் இன்- இன்னொரு உயிரை வந்து துன்புறுத்துறதுல, அந்த ஒரு நாயை கள்ளவெட்டி அடிக்கிறது, இன்னொருத்தனை இழிவா பேசுறது, அஹ் பலவிதமா அவனோட பிறப்புகளை இல்லை அவனோட இனத்தை இந்த மாதிரி பேசி அவனை ஒருத்தனை துன்புறுத்தி ஒரு உயிரை துன்புறுத்தி சந்தோஷப்படுறது, இந்த மாதிரி மனிதனுக்கு வந்து சந்தோஷம் வந்து பல விஷயங்கள்ல வருது. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட உழைப்பு வேணும், இல்லை ஒருத்தரோட சப்போர்ட் வேணும், இல்லை அவனுக்கு அவனுக்கோட ஆசையை வந்து அந்த குரூர புத்தியை தீர்த்துக்கிறதுக்கு ஆஃப் ஆஃப் அண்ட் ஒருத்தர் தேவைப்படுறாரு. இது எதுவுமே இல்லாம ஒரு மனுஷனால சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியும். எதுலன்னா ஆன்மீகத்துல. அவன் அமைதியா உட்கார்ந்து ஆழ்ந்த சிந்தனையில நல்லது எது கெட்டது எதுன்னு பாகுபாடு பார்த்து ஆஹ் ஆன்மீகத்தை வந்து விலைக்கு சொல்றதுக்கு எத்தனையோ பெரியவர்கள் வந்திருக்காங்க. நான் அந்த அளவுக்கு விலைக்கு சொல்லிட முடியாது. ஆனா சுயமா ஒரு மனுஷன் வந்து சந்தோஷமா யாரையும் துன்புறுத்தாம மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஆன்மீகத்தால மட்டும்தான் முடியும். அவன் கோயில்ல போய் அமைதியா அமர்ந்து இருக்கும்போது இருக்கிற சந்தோஷம் யாரையுமே துன்புறுத்தாம, இதுலயும் நிறைய கொஸ்டின் மார்க் வருதுல்ல. ஏன்னா இப்ப அப்படி கோயில் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இல்லாம போயிடுச்சு. அங்க போய் பார்த்தாலும் டோக்கன் வாங்குறேன்னு கூட்டத்துல இடிபட்டு சாவுறாங்க. ஆஹ் கோயிலுக்கு போகும்போது பஸ்ஸில் டான்ஸ் ஆடிட்டு போய் சாவுறாங்க. ஆஹ் அதி வேகம், அதாவது காலையில வந்து கடையை திறந்தாகணும், இன்னைக்கு வந்து ஐயப்பன் தரிசனம் பண்ணிட்டு காலையில வந்து கடையை திறந்தாகணும் அப்படின்ட்டு போறது. ஆஹ் நெடுந்தூர பாத யாத்திரை, அதுல வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆஹ் ஒரு கட்டுப்பாடு இல்லாம ப- நடு ரோட்ல போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி சாகிறது, ஆஹ் பணம் கொடுத்து கடவுளை பார்க்கறது, ஆஹ் இலவச தரிசனம், நூறுரூவா தரிசனம், ஐநூறுரூவா தரிசனம், ஆயிரம் ரூபா தரிசனம், இன்னும் லஞ்சங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியோ போயிட்டுருக்கு. இதுல வந்து இதுதான் வந்து ஆன்மீகம் வந்து தப்பான பாதைன்னு நான் சொல்றேன். ஏன்னா இது ஆன்மீகத்தோடயே சேரவே சேராது. ஆன்மீகத்துக்கும் நீங்க இந்த தரிசனம் பார்க்குறேன் அப்படின்ற பேர் வழியில போறதுக்கும் உண்டியல்ல போய் பணம் போடுறதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆன்மீகம்ங்கிறது வந்து வேற. ஆன்மீகம் வந்து அமைதி. நீயும் அமைதியா இருந்து உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் அமைதியா வச்சுக்கிட்டு சந்தோஷமா வச்சுக்கிட்டு உன்னை நம்பி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் உண்மையான ஆன்மீகம். இன்னும் சொல்லப்போனா கிருபானந்த வாரியார் வந்து நான் சின்ன வயசுல ஒரு சில வீடியோ வந்து வீடியோன்றேன், மைக் செட்டில் வந்து ஆடியோ போட்டிருப்பாங்க கோயிலில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்கிறாரு, நான் இது மாதிரி சாமியாராக போகலாம்னு நினைக்கிறேன், ஆஹ் எனக்கும் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி ஆஹ் பிரம்மச்சாரியம் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்சாரி வந்து கேட்குறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, ஒரு நல்ல பிரம்மச்சாரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சம்சாரம் அப்படிங்கிறது அமைகிறதுல தான் இருக்கு. நீ வந்து சம்சார வாழ்க்கையே சீரும் சிறப்புமா, அதாவது கணவனா நல்ல கணவனா உன் மனைவிக்கும், நல்ல குழந்தையா உன்னை பெற்றவர்களுக்கும், நல்ல தகப்பனா நீ பெற்றவர்களுக்கும், நல்ல உறவினரா உன்னோட சுற்றத்தார்களுக்கும் நீ இருந்தேன்னா அதுதான் சிறந்த ஆன்மீகம், அதுதான் சிறந்த பிரம்மச்சாரியம். என்னைய மாதிரி எதுவுமே இல்லாம எந்தவித ஆஹ் கட்டுப்பாடும் இல்லாம ஆஹ் நினைச்ச நேரம் தூங்குறது, நினைச்ச நேரம் சாப்பிட்றது, நினைச்சதை பேசுறது, அந்த மாதிரி இருக்கிறத விட நூறு மடங்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல சம்சாரம், சம்சார வாழ்க்கை தான் அப்படின்றத வந்து கிருபானந்த வாரியார் வந்து ஒருத்தருக்கு சொன்னதா நான் ஆடியோ கேட்டேன். அப்போ வந்து ஆன்மீகம் அப்படின்னா என்ன? சந்நியாசம் போறதா, இல்லை வந்து கஞ்சா குடிச்சிட்டு மாலை போட்டுட்டு இந்த மாதிரி ஆடுறதா, இல்லை இது மாதிரி ஆசிரமம் அமைச்சு வர்றவங்களுக்கு வந்து அருள்வாக்கு சொல்றதா அப்படின்னா அது ஆன்மீகம் இல்லை. அப்படி எந்த கடவுளும் சொல்லவும் இல்லை. கடவுள்னு எடுத்துக்கிட்டா இங்கே வந்து நிறைய கடவுள்கள் நம்பப்படுது. புத்தர், இயேசு, அல்லாஹ், முருகன், ஹிந்து கடவுள்கள் எடுத்துக்கிட்டா லட்சக்கணக்கில் போவோம். ஏன்னா வந்து இங்கே ஹிந்துசத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க கடவுளாக யாரை கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சிவன், முருகன் அப்படிங்கிற ஒரு ஒரு கேட்டகரி இருக்கும், விஷ்ணு அப்படின்னு சொல்லி. அவங்கெல்லாம் வந்து ஒரு உறவு முறையாக இருப்பாங்க. சிவனுக்கு வந்து முருகன், விநாயகர் மகன், பார்வதி இவங்கெல்லாம் மனைவி, சிவன் பிரம்மா அப்பா, இப்படி பல கதைகள் வந்து எழுதுவாங்க. பல கதைகள் இருக்கு. ஆனால் அதை விட்டுட்டு வெளியில் இப்படி வந்துட்டோம்னா குடும்பத்தை காக்க ஒரு குல தெய்வம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அவங்க வந்து பார்த்தா முப்பாட்டன், முப்பாட்டனுக்கு பாட்டன் அப்படின்னு வாழ்ந்து மறிச்சவங்களா இருப்பாங்க. அவங்க பரம்பரையில வந்து இருந்தவங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து அப்படியே வணங்கி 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 குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு இதில் கொண்டு வந்திருப்பாங்க. ஐயனார், காங்கேயன், மதுரை வீரன், இந்த மாதிரி வந்து நிறைய எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நிறைய இன்னும் நிறைய நிறைய குலதெய்வ வழிபாடு இருக்கு. இப்போ இந்த வழிபாட்டு முறைகளில் வந்து எது சரி எது தவறு அப்படின்னு தீர்மானிக்கிற உரிமை கூட இப்போதைக்கு யாருக்குமே இல்லாமல் போயிடுச்சு. அதாவது நீ இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு கூட இங்க பிரச்சனையாக தான் ஆரம்பிக்குது. நம்ம மறுபடியும் அந்த ஆன்மீகத்துக்கு வருவோமே. ஆன்மீகம் நான் சொன்ன மாதிரி இந்த காசு கொடுத்து போகிறது, கூட்ட நெரிசலில் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் நான் முதல்ல பார்க்கறது, அபிஷேகம் வந்து ஒரு மிகப்பெரிய செலவில் வந்து அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆன்மீகமா அப்படின்னா அது ஆன்மீகம் இல்லை. நீங்கள் வந்து ஆன்மீகத்தை வந்து தப்பான வழியில் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கீங்க. அதே போல் கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத மிக மிக தப்பான வழியில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கீங்க. கடவுள் மறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களோட சேமிப்புகளை இயலாதவர்களுக்கு கொடுத்து நீங்கள் கடவுளாக மாறுங்க, அதுதான் நாத்திகம். ஆத்திகம் அப்படின்னு சொல்லி போயிட்டா நீங்க இருக்கிற இடத்துலயே கடவுள் இருக்காரு, கடவுள் இல்லாத இடம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இந்து மதமே சொல்லுது. அப்படிங்கும்போது ஏன் போய் அந்த கோயிலில் டோக்கன் வாங்குறதுக்கும் போய் ஸ்பெஷல் தரிசனத்துக்காக இவ்வளோ முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது ஒரு மிகப்பெரிய தவறு. இந்து மதத்துல தான் பார்க்குற எல்லாமே நாம உயிர் வாழ்றதுக்கு உண்டான நமக்கு உதவுற எல்லாத்தையும் கடவுளா கும்பிடுற ஒரே மதம் வந்து ஹிந்து மதம் தான். காற்று, நம் சூரியன், ஆகாயம், மண்ணு எல்லாத்தையும் ஒரு உருவ வழிபாடா, எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்றதா, எல்லாத்துக்குமே வா அக்னி பகவான், வாயு பகவான் அப்படின்னு சொல்லிட்டு பூமாதேவின்னு எல்லாத்தையும், மரங்களை கூட, ஒரு செடி கொடியை கூட கடவுளா பாவிச்சு தன் தான் உயிர் வாழ்ற வாழ உதவுற ஆடு, மாடு, கோழி, நாய், பைரவர், ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுளோட பேர் வச்சு வணங்குற இந்து மதத்துல ஏன் இப்படி வந்து ஒஸ்டா நடந்துக்கிட்டு அந்த கடவுள் மறுப்பாளர்களோட கேளிக்கைக்கு ஆளாகிறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படின்னும் போது இப்போ வந்து காலையில் அந்த யோசிச்சது என்னன்னா, இந்த மாதிரி மனுஷனுக்கு வந்து சந்தோஷங்கள் வந்து பலதரப்பட்ட விஷயங்கள்லேருந்து வந்தாலும் யாரையும் துன்புறுத்தாம மனுஷனுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் வந்து ஆன்மீகம்தான். இப்போ அந்த ஆன்மீகத்தை ஒட்டி தான் வந்து அந்த காலத்துல இருந்தே கலாச்சாரங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. கோவில் திருவிழாவாக இருக்கட்டும், சிலை வடிப்பாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், இதெல்லாம் அரங்கேற்றது வந்து கோயிலில் தான் பண்ணுவாங்க. அதே போல் மனுஷனுக்கு வந்து ஒரு நற்செய்தி, நல்வழிப்படுத்துதல், இந்த மாதிரி வந்து கதாகாலட்சேபம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் நடத்துவாங்க. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமான சிலைகள் இருப்பது தான் கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கற்றுக் கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. அப்போ ஒரு பிறப்பின் ரகசியத்தை இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது, இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்காக கோயிலில் வந்து சிலைகள் வடிக்கப்பட்டது. அதுக்கும் அர்த்தங்கள் இருக்கு. நீங்க வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செதுக்கப்பட்ட சிலைகளை வந்து இன்னைக்கு கே கேள்விக்கும் கேளிக்கைக்கும் உள்ளாக்குறது வந்து மகா முட்டாள்தனம். எந்த விதமான ஒரு அப்போ அறிவும் இல்லாம எந்த விதமான சிந்தனையும் இல்லாம ஆஹ் எடுத்த எடுப்புல வந்து ஒரு இதை வந்து குற்றம் சொல்றது தவறு. காரணங்கள் இல்லாம அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து பாடம், இப்போ ஒரு பள்ளி பாடம் மாதிரி. கோவில்கள் தான் அந்த காலத்துல வந்து பள்ளிக்கூடங்களாகவே அமைஞ்சிருக்கும். அதனால தான் வந்து அவங்க மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும், இல்லை பிற்கால சந்ததியினருக்கு வந்து நம்ம அதை கடத்தணும் அப்படின்னா அதை வந்து சிலைகள் மூலமாக தான் சொல்லியிருக்காங்க. சிலைகள் வந்து எவ்வளவு ஆச்சரியப்படுற விதமாக வந்து சிலைகள் வடிச்சிருக்காங்க. நீங்கள் சர்வசாதாரணமாக வந்து ஒரு கலாச்சாரத்தை அழிக்கணும், ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கே கை வைக்கணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்ச ஒரு நாத்திகவாதி, அதாவது நான் சொன்ன கஷ்டப்படுறவங்களையும் இயலாமையில வாடுறவங்களையும் கடவுள் இப்படி படைச்சிட்டாரே இப்படி வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுற நாத்திகவாதி இல்லை. கலாச்சாரத்தை அழிக்கணும், அவன் நம்பிக்கையை ஒழிக்கணும், மதத்தை மாற்றணும் அப்படின்ற இப்போ இருக்கிற நாத்திகவாதிகளை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ கலாச்சாரத்தை அழிக்கணும்னா எங்கே கை வைக்கணும்? கோவில். ஒரு கோவிலில் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் அந்த கல்லை வந்து கடவுளாக நினச்சிக்கிட்டு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, அழகு குத்துறது, நாக்கில் குத்துறது, இன்னும் பார்த்தீங்கன்னா உடம்புல எல்லாம் காயப்படுத்திக்கிட்டு கொக்கி போட்டு தேரை இழுக்கிறது அப்படின்ற அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிற ஒருத்தன் வந்து சிலையை திருடுவானா? மாட்டான். ஏ ஒரு என்ன அந்த பூஜையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கால பூஜை இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. இருந்தாலும் முறைப்படி ஆகம விதிப்படி ஒரு சிலைக்கு வந்து என்னென்ன வழிபாடுகள் பண்ணணுமோ, எதன் மூலமாக வழிபாடு பண்ணுனா அந்த கடவுள் வந்து சந்தோஷப்படுவார் அப்படின்னு ஒவ்வொரு நொடியும் பார்த்து அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லி பயபக்தியா இருக்கிற ஒரு பூசாரி வந்து சிலையை திருடுவானா? அதை வெறும் கல்லாகவும் அதை வித்தா காசாகவும் நினைக்கக்கூடிய ஒரு நாத்திகன் தான் சிலையை திருடுவான். அப்ப சிலையை திருடுறவன் யாரு? நாத்திகன். நாத்திக வா பேசுறவன் சிலையை திருடுவான். ஒரு ரொம்ப சிம்பிள். இதுல போயிட்டு என்ன இருக்கு? சாமியை கும்பிடுறாங்க, அபிஷேகம் பண்றாங்க, ஆனா அந்த சிலையை திருடி வித்துறாங்க அப்படின்னு சொன்னா சாமியை கும்பிடுறாங்க அப்படிங்கிறதோட விட்டுருங்க, அந்த சிலையை திருடி வித்துறாங்க அப்படிங்கிறதுக்கு நாத்திகத்துக்கு போயிருங்க. கடவுள் மேல நம்பிக்கை இருக்கவன் அந்த சிலையை தொடுறதுக்கே அஞ்சுவானையா? அப்புறம் எப்படி அவன் எடுத்து கொண்டு போய் விற்பான்? அதை வெறும் கல்லாவும் அதை கொண்டு போய் வித்தா காசாவும் மாறுங்கிறவன் தான் கொண்டு போய் விற்பான். அப்ப நாத்திகம் பேசுறதுதான் அந்த சிலையை விற்பான்.
இப்போ அந்த கலாச்சாரத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கே கை வைக்கணும்னா கோயிலில் தான் கை வைக்கணும். ஏன்னா நம்மளோட முழு முழு கலாச்சாரமும் நம்மளோட அடையாளமும் எல்லாமே அங்கே தான் இருக்குது. கோயிலை வந்து இடித்தாங்க, உடைச்சாங்க, அதில் இருக்கிற சிலைகளையும் அங்கே இருந்த பொன் பொருளையும் எல்லாத்தையும் கடத்திட்டு போனாங்க. அது மேலே வந்து அவங்களோட அடையாளத்தை பதிச்சாங்க. பின்னால் இப்போ வந்து அதை வேற விதமாக கொண்டு போய் திராவிடம், எப்படி கடவுள் கடவுள் மறுப்பு, இப்படி வேற மாதிரி கொண்டு போகிறாங்க. இதவே வந்து பார்த்தீங்கன்னா இந்து கலாச்சாரத்தில் தான் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். உலகம் முழுசுக்குமே உலகம் முழுசுக்குமே ஆண்டான் அடிமை இருந்துக்கிட்டு தான் இருக்கு, நிறவெறி இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு நல்ல மனித மனிதர்கள் வந்து தோன்றி அதை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றுக்கிட்டு தான் வர்றாங்க. அது வந்து இங்கே மட்டும் கிடையாது, இந்த உலகம் முழுக்கவும் மனிதன் காலடிப்பட்ட இடம் அனைத்தும் காட்டுவாசிகள் மட்டுமே இருக்கக்கூடிய, எந்த விதமான கலாச்சாரமும் காலெடுத்து வைக்காத காட்டுவாசிகள் இருக்கக்கூடிய இடத்துலயே ஆண்டான் அடிமை இருக்க தான் செய்யுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, யாரும் மறுக்கவும் முடியாது. அப்படி மறுக்கிறவன் மூளையே இல்லாதவன். இதுல மட்டும்தான் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து காலெடுத்து வச்சு ஒட்டு மொத்தத்தையும் ஒட்டுமொத்த மக்களையும் அந்த கலாச்சாரத்திற்கு எதிராக திருப்பி எங்களை வந்து அடிமை ஆக்குனாங்க, எங்களை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, நசுக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்தியா முழுக்க வந்து இருந்தது, ஆசியா முழுக்க இருந்தது, உலகம் முழுக்க இருந்தது. அங்கு எல்லாம் இந்து மதம் இல்லை. இந்து மதம் அப்படிங்கிறதே முதல்ல இல்லை. ஒரு மதம் ஒரு ஒரு என்ன சொல்றது, நாட்டுக்கோழி அப்படின்னு அதுக்கு பேரு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அதை வெறும் கோழின்னு தான் சொன்னாங்க. பிராய்லர் கோழின்ற ஒன்று வரும்போது தான் அதுக்கு பேர் நாட்டுக்கோழி அப்படின்றதே வந்துச்சு. சரி, அடுத்து விவாதிப்போம். கால் வந்துருச்சு, இதோட நம்மளோட விவாதத்தை முடிச்சுக்கலாம். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க.